Welcome to கல்லாப்பெட்டி தமிழ் YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, கடைசி தோட்டா படத்தின் திரை விமர்சனம். படம் எப்படி இருக்கு வாங்க பார்த்துருவோம்.
ரக்ஷன், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். யாரோ நேற்று நைட்டு கொலை பண்ணிட்டாங்க.
இந்த படத்தை கதைன்னு சொன்னால், இந்த படம் முழுக்க முழுக்க கொடைக்கானல்லையும் செகண்ட் ஹாஃப் வர சீன்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் சீன் வந்து பாண்டிச்சேரியில் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த படத்தை கதைன்னு சொன்னால், கொடைக்கானலில் ரெசார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலி வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்காக தங்கத்துக்கு வராங்க. அதில் ஒரு லவ் பண்ணி கல்யாணம் கட்டியிருக்காங்க. ஒரு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதாநாயகன் ஸ்ரீகுமார் அவர் வந்து த தங்கத்துக்கு வராரு. இது ஒரு பக்கம் ஆகட்டும். ஒரு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ வீட்டில் வந்து ரைடு வருது அப்படின்னு சொன்ன உடனே, அந்த ரைடு வந்த உடனே என்னன்னு தெரியல பார்த்தீங்கன்னா, அவங்க சம்பாரிச்சு வச்சிருந்த பணத்தெல்லாம் அப்படியே வந்து அவங்க ஆளுகிட்ட கொடுத்து கொடைக்கானலில் வந்து மேனேஜர்கிட்ட கொடுத்து வை, ஒரு ரூமில் வந்து பூட்டி வைன்னு சொல்லிட்டு இந்த பணத்தை வந்து நாங்கள் தேவைப்படும் போது கேட்கும் போது எங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி கொடைக்கானலில் மேனேஜர்கிட்ட கொடுத்து இது பண்ண வைக்கிறாங்க. ஆனால் அந்த மேனேஜரோட ஃப்ரெண்டு இந்த பணத்தை எப்படியாவது வந்து ஆட்டையை போடணும், இந்த பணத்தை எப்படியா நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேங் சுற்றுது. ஆனால் இந்த கேங்குக்கு பின்னாடி எத்தனையோ பேர் இருக்கிறாங்கன்ட்டு இந்த படத்தில் வந்து அடுத்தது நடக்க போகிற ட்விஸ்ட்டு தான் இந்த படம். ஏன்னா இந்த மேனேஜர் இந்த மேனேஜருக்கு மட்டும் இது சம்மந்தம் இல்லை, இந்த மேனேஜரோட ஃப்ரெண்டு இன்னும் எத்தனையோ பேர் இதில் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பக்கம் கேங்கு. ஸோ எல்லாரும் வந்து ரெசார்ட்டில் வந்து தங்கியிருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதாநாயகன் ஸ்ரீகுமாருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. எனி டைம் வந்து ஸ்மோக் பண்ணிகிட்டே தான் இருப்பார். அதாவது அவர் ஏதாவது குழப்பத்தில் இருந்தாலும், ரிலாக்ஸாக இருந்தாலும், டென்ஷன் ஆனாலும் உடனே எடுத்து எடுத்து டப்பு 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 சிகரெட் எடுத்து பிடிப்பார். இதுதான் அவரோட கேரக்டர். அந்த மாதிரி ஒரு அவர் இருக்கும்போது திடீர்னு எதிர்பார்க்காம சிகரெட் பிடிக்கும்போது திடீர்னு வந்து ஒரு ஒரு பொண்ணை வந்து இப்படி வந்து துப்பாக்கியில் சுடுறாங்க. அதை வந்து அவர் பார்த்துறாரு. அதை பார்த்தோன்னா அவருக்கு அப்படியே பதட்டம், கையெல்லாம் உதிருது, அப்படியே ஷாக் ஷாக் அவருக்கு ஆகுது. ஆனால் வந்து சுட்டது யாருன்னு இவர் பார்த்துறாரு, சுட்டது இவர் யாருன்னு பார்த்துறாரு, இவர் தான் பார்த்தான்னு அவருக்கும் தெரியும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதுக்காக அந்த சுட்டாரு, ஏன் சுட்டாரு, அந்த அந்த பொண்ணு யாரு அப்படின்னு வந்து நமக்கு வந்து கடைசியில தான் தெரியும். இந்த படத்தோட மீதி கதையும் இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க திரைக்கதை வந்து ஒரு சஸ்பென்ஸாகவே தான் கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு த்ரில்லிங் தான். இந்த படத்தில் வந்து அவங்க ஏன் வந்து அந்த பொண்ணை கொலை பண்ணதுக்கு உண்டான காரணத்தை வந்து நமக்கு ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ. ஆனால் வனிதா விஜயகுமார் பெரிய போலீஸ் ஆஃபீஸர். அவர் வந்து இந்த ரெசார்ட்டில் வந்து இந்த கோதண்டராமனும் விசாரிக்க வராரு. அதே சமயத்தில் எம்எல்ஏ வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யணும்னு சொல்றதுக்காக ரெடி ஆகிறாரு. எம்எல்ஏ கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு என்னென்ன பண்ணுறாங்களோ அந்த மாதிரி கேரக்டர் உள்ள தான் வனிதா விஜயகுமார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கொலை யார் நடந்ததுன்னு சொல்லி ஒவ்வொரு தெரு ஜோடிங்களையும் கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் விசாரிக்கும் போது ராதாரவியும் அந்த கதாபாத்திரத்தில் உள்ளே இருக்கார், அந்த ரெசார்ட்டில் இருக்கார். அவரும் சொல்கிறாரு, நான் ரிட்டையர்ட் மிலிட்ரி மேன் சொல்கிறாரு. ஆனால் இவர் பார்த்தோன்னே கதாநாயகன் வந்து பயந்துடுறாரு, ஐயோ சுட்டவனே இது பண்ணுறான்னு சொல்லிட்டு. இவர் அப்பப்போ அந்த ஸ்ரீகுமார் வந்து மிரட்டுவார், சொல்லாதே யாரும் கேட்டால். அப்பப்போ இந்த மாதிரி சொல்லாதே யாரும் கேட்டான்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து ராதாரவி வந்து இவரை மிரட்டுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமார் வந்து அப்பப்போ வந்து பயப்படுவார். நம்ம சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து முயற்சி பண்ணுவார், ஆனால் சொல்ல முடியல. ஆனால் அவரோட கதையை ராதாரவி அவர்களை கேட்டதுக்கு ராதாரவி கிட்ட சொல்கிறாரு. அவர் கதையை கேட்டதுக்கு அப்புறம் கதாநாயகன் வந்து மனசு மாறினார். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இருப்பாங்களா, அவங்களை விடாதீங்க சார் அவரே சொல்கிறாரு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் அவர் ராதாரவிக்கு நடந்த சம்பவம் என்ன, எதனால அவர் வந்து அப்படி பழிவாங்க துடிக்கிறார், அவருக்கு என்ன அப்படிப்பட்ட கொடுமை நடந்தது, இதெல்லாம் தான் இந்த படத்தோட மொத்த கதையும். ஆனால் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே ஹவர் தான், டூ ஹவர்ஸ் தான் ஓடுது படம். ரொம்ப அழகாக வந்து திரைக்கதை நல்லா கொண்டு போயிருக்காங்க, ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. எந்த இடத்துலையும் நமக்கு வந்து போரே அடிக்கலை. எல்லாரோட கதாபாத்திரமும் நமக்கு போர் அடிக்காத அளவுக்கு நல்லா அழகாக கொண்டு போயிருக்காங்க. இன்னும் ஒன்று, என்னோட தனிப்பட்ட முறையில் நான் பார்த்த வரைக்கும் என்னோட கருத்து என்னன்னா, கதாநாயகனுக்கு அதாவது ஸ்ரீகுமார் அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கேரக்டர் அதிகமாக கொடுத்துருக்கலாமோன்னு சொல்லிட்டு என்னோட மனசு. ஓகேங்களா? ஏன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவர் நல்லா பண்ணுறாரு, பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கேரக்டர் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பார். அதே மாதிரி வையாபுரி நல்லா பண்ணியிருக்காரு, அவர் கொடுத்த கேரக்டர் தான் சொன்னேன். அந்த அவங்கவுங்க அந்த கொடைக்கானல் ரெசார்ட்டில் இத்தனை பேர் தங்குறாங்க, இத்தனை பேர் மத்தியிலையும் ஒரு கதை இருக்குது. அதுதான் இந்த படத்தோட சு ட்விஸ்டே. ஓகேங்களா? இந்த படத்தோட நான் சொன்னது என்னன்னா, இதுதான் மங்காத்தா ஆட்டம் ஆரம்பம்னு சொன்னேன். இந்த மங்காத்தா ஆட்டம் ஆரம்பம்னாவே நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஸோ வந்து நம்ம ராதாரவி சாரோட கதையை மட்டும் இந்த படத்தை கொண்டு போகல, அதுக்குள்ளவே இன்னொன்று கதையும் இல்லை இருக்குது. அந்த கொடைக்கானலில் வந்து அந்த ரெசார்ட்டில் வந்து தங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க சம்மந்தப்பட்ட கதை வந்து இந்த படத்தில் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப அழகாகவே என்னை கொண்டு போயிருக்காங்க. படம் மெயின் வந்து போர் அடிக்கலைங்க. ஓகேங்களா? ஜனங்க வந்து பார்த்துட்டு வெளியே வரும்போது நல்லா இருக்குதான் சொல்கிறாங்க எல்லாருமே. ஒரு தடவை பார்க்கலாம் நல்லா, ஏன்னா த்ரில்லிங்காக நல்லா சஸ்பென்ஸாக இருக்குது, எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. வனிதா விஜயகுமார் வந்து நல்லா அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் நல்லா கொஞ்சம் நல்லா ஃபேட்டாக குண்டாக இருக்காங்க, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகை எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதாவது ராதாரவி சார், ஸ்ரீகுமார், வையாபுரி, வனிதா விஜயகுமார் மற்றும் பலர் இந்த படத்தில் எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. யார் பேராக கூட நான் விட்டுருக்கலாம், ஓகேங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, இந்த படத்தோட வந்து தயாரிப்பு இசை we are Saminathan, அவர் கொடுத்த இது கரெக்டாக நல்லா பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த படத்தோட எழுத்து இயக்கம் நவீன்குமார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. நல்லா போர்டிக்காமல் கொண்டு போயிருக்காரு, பிரமாதமாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த படத்தோட ஃபோட்டோகிராஃபர், எடிட்டிங் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஓகேங்களா? நான் இது சொல்கிறத விட இந்த படத்தை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் தேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா படம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது. கடைசி தோட்டா, அந்த கடைசி தோட்டா யாருக்கு அந்த தோட்டா, இது நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கடைசி தோட்டா படத்தின் திரை விமர்சனம். நான் உங்களுக்கு கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.